இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? மீன் மார்க்கெட்டுக்கு போய் ஆளுக்கு 100 ரூபாய்க்கு மீன் வாங்க போகிறோம். பாலை மீன் கிடந்துச்சு நான் அப்படி போய் பார்த்ததுக்கு இப்போ என்ன மீன் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்மளுக்கு எவ்வளோக்கு கட்டுப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் மீன் வாங்க போகிறோம். வாங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் மீன் மார்க்கெட்டில் நம்ம மீன் வாங்க போகிறோம் கறிக்கு. அங்கே என்னென்ன மீன் வந்திருக்கு, என்னென்ன விலைக்கு விற்கிறாங்க, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
இந்த பரலோகமாதா கோயில் மட்டை சொல்லிக்குது மச்சான்.
இந்த பாம்பன் மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்க போனதுக்கு அங்கே நடந்த கலகலப்பை கேட்டிங்கன்னா ஐயோ, அதை நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோ ஒரு கலகலப்பான இந்த வீடியோவை உங்களுக்கு நான் தர்றதுலையும் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
பீடிலாம் குடிக்காதீயா, உடம்புக்கு கேடு.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க, அந்த மீன் மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மீன் மார்க்கெட்டை பார்த்தா 1987வது வருஷத்தில் வச்ச மார்க்கெட்டு மாதிரி இருக்குது.
ஓடாதீங்க, மீன் மார்க்கெட் போகிறோம்.
ஏன்னா நான் பிறக்கும் போதே இப்படி தான் நான் பார்த்தேன். இதே மார்க்கெட்டை மறுபடியும் இப்படியே பார்க்குறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம பிறக்கும் போது வச்ச மார்க்கெட்டுங்க இது. பாருங்கள் நீங்கள்.
கனவா தரவா? செல் எடுத்து அனுப்புறாங்க அப்பதான்.
கனவா கனவா
கனவா வேணுமாப்பா?
கனவாலாம் எனக்கு வேண்டாம்.
200 ரூபா தான்.
கனவா எவ்வளவு?
200 ரூபா தான். கிலோ 200, கிலோ 200 கனவா. கனவா தரப்பா, இங்க வாருங்க.
பெரிய கனவா கனவா.
மாலை போட்டு கழட்டியிருக்கோம். கணவாயா சாப்பிடுவோம், மீன் தான் சாப்பிட நினைப்போம்.
என்னது கனவா சாப்பிட மாட்டீங்களாக்கு?
கனவா சாப்பிடுவா தான் நம்ம போட்டில் போகும்போதே கிடைக்கும்ல.
ஆடா சண்டாளத்தனம், இப்படி பாரு பிள்ளைகளை கண்டா. ஒரு கிலோ கனவா வாங்கும்னு சொல்லி சொன்னா அவன் என்ன சொல்றான்னு பாரு. கனவா வாங்கிட்டு போலாம்ல அதுக்கு. அரை கிலோ 100 ரூபா தானே கனவா.
இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, என்னென்னமோ மாறிடுச்சு. ஆனால் இந்த மீன் மார்க்கெட்டு மட்டும் இன்னும் அப்படியே தாங்க இருக்குது. இந்த மீன் மார்க்கெட்டுக்கு கிட்டத்தட்ட நான் வந்தே 15 வருஷம் ஆச்சு. நான் 15 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இந்த மீன் மார்க்கெட்டை பார்த்தனோ அதே மாதிரி தான் இன்னும் இருக்குதுங்க. நம்ம என்ன மீனாக இருந்தாலும் கடைக்காரிலேயே வாங்கிட்டு போகிறதுனால, கடலுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த மீன் மார்க்கெட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க.
ஏ கேண்டோட்டுல
இன்னைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த மீன் மார்க்கெட்டில் இன்னைக்கு இறால் இருக்குது, கனவா இருக்குது, பாலை மீன் இருக்குது, சாலை இருக்குது, நண்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10-12 வகை மீன்கள் இருக்குது. ஆனால் இந்த மீன்களில் நம்மளுக்கு பிடிச்சது பாலை மீன் தாங்க. அதனால நம்ம வீட்டு கறிக்கு இன்னைக்கு பாலை மீனை தான் நான் வாங்கிட்டு போகிறேன்.
கடையில் என் கூட வந்தாப்புல மீன் வாங்கி ஆளை காணோம்.
இதான் மீன் மார்க்கெட்.
இதான் மீன் மார்க்கெட்.
நாங்கள் மீன் வாங்க போகிறோம்.
இதான் மீன் வாங்க போகிறோம்,
ஆமாம், கறிக்கு வாங்க போகிறோம்.
கறிக்கு வாங்க போகிறோம்.
எல்லா மீனும் எடுக்கிறது காசு வந்துருக்கு பாருங்க, தலைக்கு 50 ரூபா.
ஆ நல்லா இருக்கு இந்த டீலிங்கு.
இந்த தண்ணி இருந்தா
அப்போ நீங்கள் மட்டும் லைக் வாங்கி காசு சம்பாதிக்கிறீங்க. அப்போ
நாங்கள் தானே நிறைய சம்பாரிச்சு கோடி கோடியாக வச்சுருக்கோம்.
அழகான கனவா இப்பதான்
நல்ல கார்ல பாருங்க, பாருங்க கார்ல.
தண்ணி இல்லையா?
இங்க இருங்க, கார்ல பெரிய பெரிய காரை.
கிணறுங்களேன் ஐயனா
காரை சூப்பர் காரை அவ்வளோ.
காற்று தீவு மீனவன் சொல்லிட்டு போடுறாப்புல அவர்.
தண்ணி அடிக்கணும்.
நம்ம நாடோடி மீனவன்.
நாடோடி மீனவன்.
நாடோடி மீனவனா?
தண்ணி எல்லாம் கடையும் இல்லையே.
ஆமா.
அப்படியா?
தண்ணி இருந்தா தான் உண்டு.
ஆமாம், நான் இதை அவன்கிட்ட அப்பவே சொன்னேன், அதாவது நம்ம மார்க்கெட் வீடியோ ஒரு வீடியோ எடுத்து அனுப்புடா அனுப்புடான்னு 1.5 வருஷமாக அனுப்பிக்கிட்டு இருக்கான் எனக்கு.
நல்ல காரை பாறை சூட.
சரி, இன்றைக்கி தான் நான் போய் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
இன்னும்
நெய் எடுக்க வேண்டாமா?
காரை
இல்லையே.
கோயில இருந்து
ஆமாம் தான், நைட்டு வந்தான் உண்டியல்.
மாமா அவ்வளோ.
அடுத்த வருஷம் கோயில் போகிறதுக்கு உண்டியல் போட போகிறதுக்கு. பாலை மீன் எனக்கு ஒரு அரை கிலோ தாங்கத்த.
அட இவ்வளவு நின்று கனவா வாங்கிட்டு வர சொல்றல.
காரல் வேணாமா? காரல்
பாலை மீன் தான் வாங்கிட்டு வர சொன்னா வீட்டில்.
என்ன காரல் வேணாமா?
பாலமே வாங்கு.
நண்டு வாங்கிடுங்க.
வேணாம்
மீனை குழம்பு வச்சுக்க. கனவா பொறி 100 ரூபாய் கனவா தரம்மா.
கார்ல குடி.
ஐயா அங்க கூட தான்.
கார்
முத முத வாங்குடா நீ. இப்பதான்டா கனவா இருக்கு தம்பி, ஓடியா.
நல்லா அவளு மீன் இருக்கு.
சாயங்காலம் எல்லாரும் யூடியூப்ல வந்துருவீங்க.
வா, காரம் தர்றேன். அவளு மீன் காரம் சூப்பர் காரம்.
என்னம்மா?
சாயங்காலம் எல்லாரும் யூடியூப்ல வந்துருவீங்க.
காரம் தரலாம்.
அதுக்கு தான் சொல்லுவாப்ல.
பாருங்க ஆள் இருக்கு.
யூடியூபா எடுக்கான்.
ஆமா, 12 மணிக்கு அப்லோட் பண்ணிடுவாப்ல.
பாரியக்கா.
அடே தம்பி, கனவா இருக்குவா?
வேணாத்த,
போடவா நேட்டா அரை கிலோ கனவா
வேணாம் தா. யார் சாப்பிட்ற? பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சு.
பொரிச்சு வச்சா வந்து தின்னுட்டு போகுதுங்க.
ஏன் என்ன இருக்காங்க?
நீ தானே மெயினு, வாடா. நான் 100 ரூபாய் வந்தது தான் கொடுப்பாங்களாம் டாலர். இல்லை யூடியூப்பில் சம்பளம் எடுக்கிற, யூடியூப்பில் சம்பளம் எடுக்கணும் அவ்வளோன்னு சொல்லுது.
இது வாய்ஸ் வேறு வாய்ஸ் போட்டுக்கலாம்.
ஐஸ் தான் கொடுத்துக்கலாம். ஏன் லைவாகவே கொடுத்துருவோமே. மார்க்கெட்டில் என்ன நடக்கும் மக்களுக்கு நேரடியாக பார்த்தா தானே தெரியும்.
மார்க்கெட்டில் ஆளுக்கு தான் நடக்கும்.
ஆளுக்கு நடக்கும். ஒரு ஆட்களுமே இல்லாமல் கிடக்க. இன்றைக்கி கடல் நாள்னாலையா?
ஆமா, கடலுக்கு போயிட்டா போட்டு கடலுக்கு போயிடுச்சுன்னா இப்படித்தான் கிடக்கும்.
ஆ ஆ
இல்லை திருக்கூட்டில் உள்ள குயிலுக்கு ஒரு நூறு ஆசை. சீக்கிரம்
என்னடா சீக்கிரம் என்னத்தை கேட்குற எங்கள் அம்மாட்ட?
என்னவா அஞ்சிருக்க குயிக் ஃபாஸ்ட்.
விட்டா எங்கேனே பொறிச்சிக்க போகுதா?
கனவா இருக்கு வாங்கப்பா.
பாலை மீன்
தம்பி, கனவா இருக்கு.
பாலை மீன் என்ன? பாலை மீன் காரா.
சூடா. வச்சுக்கிறியா?
வானத்தை பார்க்கிறேன் பூமியை.
என்ன ரொம்ப நாளாச்சு பார்த்து. ஊருக்கா கோயிலுக்கா?
ஆளை ஓடுந்தாப்புல ஆளை ஓடுந்தில்ல சித்தப்பா,
சேர்த்து அப்படியே சேர்த்துங்க. அவர் தான் எங்கள் சித்தப்பா.
ஒழிஞ்சிட்டாப்புல.
அது அவர் சமையலையே போட்டுக்கிருக்காரு.
யாரு?
சாமிங்கிற மீனவன்.
ஆமாம், அவங்க வந்து சமையல் வீடியோவே அவங்களுக்கு பரவாயில்லாம ஓடுது. அதனால
அண்ணே கனவா தரவா? அண்ணே அண்ணே கனவா அரை கிலோ 100 ரூபா தான்.
நீ வாங்கிட்டீரா போமா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இதே போல வீடியோக்களை நிறைய வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் நாடோடி. நன்றி.